குடியிருப்புக்கும் கடலுக்கும் இந்த மக்களுக்கு உபாத இந்த பணிகங்கள்ல ஈடுபடுறதா ஈடுபடுறதுக்கு அனுமதியே கொடுத்துக்கொண்டிருந்தா சபைய கொண்டு வந்து ஒரு கரு அனுமதி கொடுத்துக்கொண்டிருந்தார் மன்னார் தீவு மன்னார் தீவன்றது இல்லாமல் போகும் அதுக்கான வழியா என்பதை நான் திறமை சொல்றேன் அப்படி இல்லாமல் இந்த தீமார்கள் எடுப்பீரா இருந்தால் மக்களோட போய் ஹோட்டல இருக்கிறத தேவையில் பல வழி இல்லை இதுக்காக இந்த கதைகளை இப்ப தேவையில்லை கனியமன நகல்லும்

கடந்த முதலாவது முனைப்பு குழு கூட்டத்திலே நாங்கள் கூட்டத்திலே கலந்துரையாடி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டது அந்த நிகழ்ச்சிகளிலே முழுமையாக எல்லா விடயங்களையும் கொண்டு போக முடியாமல் போய்விட்டது எனவே இன்றைய தினம் கூட்டத்திலே கடந்த கூட்டத்திலே ஆராயப்பட்டு அந்த நிகழ்ச்சிகளிலே உள்ளடக்கப்படாத வில்லி ஊடியங்கள் இந்திய கூட்டத்திலே ஆராயப்பட இருக்கிறது முன்பதாக மன்னார் மாவட்டத்திலே இந்த வருடம் மேற்கொள்ளப்படுகின்ற திட்டங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு நேர்மதிக்காக சில சில திட்டங்கள் அனுப்பிக்கப்படுகிற இருக்கிறது எனவே முதல் நிகழ்வாக மா இந்திய தினம் മന്നലിന്ത്യവരുടെ അനുമതിക്കാൻ സമർപ്പിക്ക സമർപ്പിക്കപ്പെടും കൗതുക പാടമ ഉറപ്പിനും തലവർഗ്ഗ പ്രതിനിധികൾ പ്രതി സഭകളിൽ അനുവദിച്ച പ്രതിനിധി പാലിമെന്റ് മന്ത്രി മന്ത്രി പാലുമെന്റ് മന്ത്രി മസ്താൻ മന്ത്രി ना रण तम्हा मुमंट तुम्हा देशपाल बलाधकाना स अகளின் செलाகள் மற்றும் திக்கங்கள தரைவர்கள் உட்ப ஏரே अधकारी अதே போ असांग आदि पर अण्ययर उ ையும் गड़ கூ थड़गला नब कवि ध आමट ස් पताකතුවෙල ්‍රदේ से අभयूද्य माට විසි ග අव ने පसුගිය डि कंपලसी में දී අवसाන් කරගंड බැරूगा सමාය होजरा सමට කර ගඩ हिसाब सරහට विශेෂම ගත්ත ඒ කාලට තියෙන කාලसीීමාව කඩवाण කතය කරගන්න අපි दस्व කමතුුව හැදව स्सा කරम

අඩත පලමෙන් අන න්න ද ස ට පා ෂ දමට ාල මිට ෙිය ම ද වැඩ වති රගන්න තිී ඉන්සාදමකට ප්‍රශ්නයක් තියෙනවා ජලතාවට පාවල් ගොඩක් ඉදන්නවා පැ මුදන මස නිසාම අන්දරන්නේ දැන්ම මුදල් වලින් පුොඩිපුොඩි ගරප මාණයක් හදනවා වැැත්තරම . थ इस्තුमක් යටपी में්‍රदान पाරोंध क्य हुआ එ सම්බधය අපी අප දෙंद स्ते සबंध वार्ताාව අප පම द අපी ुක්से मसाीවෙला अमा मिल अ Abdulु हा्या ्या ම यතුुर පलाते प्र්‍රवाहाण साහ महामा සම්बන්ध इන්න සම්බध कोने ටක් ක් සම්බන්ධව විශේෂවධයක්තිම කරන්න වී අමහත්්‍යන්සට මේ මතුච කාරනම මල පොග නා ජලාබනි සේව කලන්න ගර චෝන ජලායබව ගන චෝන අනග අනම තරයි දීසි ම ර . යේ විය සඩේ සිීසි අර අනගල් අරමී රහි පරිමතම තන සාමාහි මේවාගේ දේව එන පල පිනිසුකගේ විරෝධත් එතක මේකොලු තමුගේ සල්ලව ම ම කරන්න පටන සල්ධ අගන ලෝ රගන කරන්න මෙතන ජනතාවගේ බෝධයක්තිගෙනවාට. තුක විරෝධයක් තියෙනවා यह සල්ලිකටත් බෑ මේ ප්‍රजෙक्තු මේවාගේ දේවල් ගමයඇතුළ නර්ව කමෙන්ට පුල න්තිර වතර ෙන්ට පුල ට ල ඒව කරොට අපි ජනාව පචමන්තු අනි्यවාरिෙන් අපි හරි වෙලාවත්ය මේවාගේ තැන්ගුවෙන්ට හරිය වෙල්ලා දියී බෙවලා අපිට हिන්ඩ කියලා සාාක්ච කලා මේක සා ිෂට है.

அரே அந்த சார்பான படகு முன்னாள் நடக்கிறது

குச்சவலி கொண்ட பகுதிகள் எல்லாம் சீரழிஞ்சு போயிருக்கிறான் பல கொண்டு இருக்கு அவர் சேவை பண்ண ஆரம்பத்தில் அலோ பண்ணினால் இனி அவன் காசை கொண்டு செலவழிச்சு சேவை பண்ணி எல்லா வேலையும் முடிச்ச பிறகு அதுக்குள்ள ப்ரொஜெக்ட் வேணாம்னு சொன்னா இந்த பக்கம் நாளைக்கு நீதிமன்றம் அங்கங்க போகும்போது உங்களோட ஆபீசர்கள் லெட்டர் மாறலாம் அவன் காட்டுப்படும் அதுதான் சொல்றேன் தயவு செய்து சொல்றேன் இதுக்கு பிறகு இந்த மாதிரியான வேலை வரும்போது டிசிபி டிசிபி இருக்குது இப்ப பிரதேசமே வந்துட்டு வேணாம இருந்தாவா நீங்க இந்த போட்டிகளா இருந்தா

நிஜச நாங்கள் யார்னி விப்பி குடுப்பது இல்ல. இ தொடபி பயன்புலர் பட்ட நிக்கடிகள நாங்கள் எோன்றம். போ இந்த உயிய சபைல இபாராம் புரோஜெக்ட் அளதுடி செவற்கோ அது ஒருத இும் குடுக்க வேண்டாமளி மீங்ெஸ்ல போடங்கள் நின்றியமாக இ நாகள் எல்லாதை மதியா நாங்கள் என்றுேது என்ப நாவாரியோஷ ஆசதோ மே தக்கரம் கட்டு ஒக்க பெகட்ட வித்து வேது.

என்று சொல்லித்தான் பொய் சொல்லித்தான் அந்த நிறுவனங்கள் மக்களை மாத்தி காணி வாங்கின பிற்பாடு தான் நீங்க நீங்க இங்க போற ப்ரொஜெக்டுகள் எல்லாம் ஒரு பிரியோசனம் இல்லாம போயிடும் ஒரு மனிதன் இதே தடுத்து வழியை அறிஞ்சு போட்டு அவனுக்கு ரத்தம் வைக்கிற மாதிரி வேலை தான் இந்த நீங்க மன்னார்ல அந்த கனிமாவில தள்ளி போட்டு இங்க கொண்டு வர அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் சுவிசத்து மக்களை பாதி இல்லைன்னா

இதோட இதோட தொடர்புடையதுதான் கனியம் அளப்பதும் அதுக்கு அரசாங்கம் கொடுத்திருக்கிறது உங்களுக்கு ஆட்களை செய்து கொள்வோம் என்று அது காற்றலையால நிறைய பாதிப்பு இப்போ இப்ப இரண்டாவதாக கனியமன அகழ்வதற்கு அவங்க அரசாங்கத்திடம் அனுமதி எடுத்திருப்பதாக எங்களிடம் கடல் ஓரமாக இருக்கிறது ஏற்கனவே கடல் அரிப்பால் இன்னொரு ஐம்பது மீட்டர் குடியிருப்புக்கும் கடலுக்கும் இருக்கிறது முந்தைய காலங்களில் இருநூறு மீட்டர் தூரம் உள்ள கடல் இப்பொழுது ஐம்பது மீட்டர் தான் சபேந்து ஒரு திரு அனுமதிக்கொண்டிருந்தார் மன்னார் தீவு இல்லாமல் போகும் மன்னார் தீவன்றது இல்லாமல் போகும் அதுக்கான பணியை தான்

சும்மா என்ன என்ன அப்படி காட்டி நாங்களும் பரிணாமம் செய்ய வேண்டிய வருமானம் சொல்றோம் பாம்பே சபாவத்தில் இந்த வருகின்ற மாத நடுப்பதைக்கு இடையில இந்த குறிப்பிட்ட தொகுதிக்குரிய அமைச்சர் அதாவது மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் அதே போல சுற்றுச்சூழல் அமைச்சர் இவர்கள் இருவரையும் இங்க அழைத்து இங்குள்ள மக்கள் பிரதிநிதிகள் அதே போல சமூக பிற சமூக அமைப்புகள் அரச அதிகாரிகள் ஒரு நீண்ட கலந்துரையாடலை ஏற்படுத்தி இதற்கு சுமூகமான ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது மாவட்ட செயலகத்தில் கூட்டப்பட்ட காற்றாலைக்கும் டைட்டானியத்துக்கும் ஆனால் எல்லாமே முடியாது என சொல்லப்பட்டது திருப்பி அதே கம்பெனிகள் வந்து வந்திருக்கிறது அரசாங்க அதிபரால் எடுக்கப்பட எந்த தீர்மானங்களும் களத்தில் வலு காணப்படுகிறது ஆகவே நடக்கிற கூட்டங்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் எந்த பெயரும் இல்லாமல் யாழ்ப்பாணத்துல வந்த கெசட் உடனடியாகவே வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏனியவர்களுடைய தலையிட்டால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்றால் மன்னாரில் மக்கள் இல்லையா அதுவே இருக்கிறார்களா தயவு செய்து வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுல சிரத்தையோடு கவனம் செலுத்த வேண்டும் இல்லையே மன்னாரை ஒருபோதும் காணாமல் போன ஒரு பட்டியல்தான் மாவட்டத்தினுடைய தீவு பகுதியை செய்க வேண்டியது தயவு செய்து இல்லை நீங்கள் எல்லாரும் கவனம் செலுத்த வேண்டும் இதில் கட்சி அரசியல் இல்லை அல்லாட்டி ஒரு அரசாங்க அரசியல் இல்லை நீங்கள் மக்களினுடைய இருப்பு மக்களினுடைய வாழ்வாதாரம் மக்களினுடைய முயற்சி என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ ஒரு கதவர் ரெண்டால் அரசாங்க தரப்பில் இருந்து இது ஒரு ரெண்டு மூன்று பேர் தான் எதிர்க்கினோம் மற்றாக்கள் எல்லாம் சேர்ந்துட்டினம் இங்கே மண்ணால் இருக்கிற சில அதிகாரிகளும் சில தனிநபர்களையும் விலக்கி வாங்கி தங்கடையாக்களாக மாற்றி இந்த மாதிரியான காரியத்தை செய்யணும்

மரப்பலகு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரோலர் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ஒரு நாள் இதனுடைய வருமானம் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேல் ஒரு மாதத்தின் வருமானம் அறுபத்தேழு கோடியே இருபது லட்சத்துக்கு மேல் ஒரு வருடத்தின் வருமானம் எண்ணூற்றி ஆறு கோடியே நாற்பது லட்சத்துக்கு மேல் இந்த வருமானம் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்ல எதற்காக நீங்கள் கனியம் பண்ணால இதல வருமானம் வரும் யோசிக்கிறீர்கள் கடற்கரை முழுக்க தோல்வி எடுத்துட்டீங்கன்னா வாடின்ற நிலைமை என்ன கடகாய போற என்ன

மக்களுடைய வாழ்வாதாரம் மக்களுடைய இருப்பு வாழ்வியல் மன்னாரல இருந்து ஒண்ணு மட்டும் கொண்டு போய் வடியில எங்காவது தீவுக்கு வழியில விட்டு பத்தொன்பது ஆணையம் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க பேசையில என்ன அரசாங்க அதிபர்கள் தொலைபேசி எடுத்து கொடுத்ததை நிறுத்தி இருந்து இந்த கூட்டத்துல தீர்மானத்துக்கு பிறகு நடைமுறைப்படுத்துன்னு சொல்லப்பட்டது அந்த கம்பெனி போய் எனக்கும் அந்த ஜேபான குருக்கடிகளா இருக்கும் தலைமனார் பொலிசில என்றி ஓடுது

மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை தயவு செய்து பாராமுள்ள உட்டுநர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதிகாரிகள் தங்களுடைய இருப்பதாக செய்கிறார்கள் தங்களுடைய இடமாற்றத்தை பயிர் செய்கிறார்கள் பதவியை தக்க வைக்க செய்கிறார்கள் ஆனால் பாராமுன்ற உட்டுநர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மக்களுடைய வாக்கு பெற்று வந்த நீங்கள் அந்த மக்களினுடைய உரிமை உங்களுக்கு தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களாக மன்னார் மக்கள் ஒருபோதும் இந்த கனியாம நகர்த்துக்கு அனுமதிக்கவே மாட்டார்கள்